இளைஞர் முன்னணியில் நாற்பது ஆண்டு காலத்திற்கும் மேலாக கொள்கை பிடிப்போடும் உறுதியோடும் செயல்பட்ட தோழர் பிரதாபன் அவர்களுக்கு வீர வணக்கம். இது போன்ற இரங்கல் கூட்டங்களில் தோழரோடு பகிர் பகிர்ந்து கொண்ட நினைவுகளை தொடர்ந்து பேசுவது, தோழரனுடைய புரட்சிகர பணிகளை எடுத்து கூறுவது, தோழர் பிறருக்கு புரட்சிகர பாதையில் வழிகாட்டியது போன்ற தகவல்களை எடுத்துரைப்பது என்பது வெறும் நினைவு பகிர்வு அல்ல. இரங்கல் கூட்டங்களில் ஒரு புரட்சியாளர்களினுடைய நினைவுகளையும் பணிகளையும் அவர் செய்த புரட்சிகர பாதையின் வழிகளையும் சொல்வதென்பது அந்த புரட்சியாளனை மண்ணில் விதைப்பதற்கு நாம் செய்யும் முயற்சிதான். அவரை பின்பற்றி கொள்கை பிடிப்போடு எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய அரசியலில் எந்த மாற்றத்தையும் சூழ்நிலை காரணமாக எடுத்து விலகாமலும் வெளியேறாமலும் மார்க்சிய லெனினிய பாதையில் கட்சியின் மீதும் தலைமையின் மீதும் நம்பிக்கை வைத்து பயணித்த அந்த கொள்கை பிடிப்பை நாம் கற்றுக்கொள்வதற்காகத்தான் இப்படிப்பட்ட இரங்கல் கூட்டங்கள் நடக்கின்றன. நான் அறிந்த வரையில் ஆம்பூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர் பகுதிகளில் நடந்த ஏராளமான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், இயக்கங்கள், கருத்தரங்கங்களில் தோழர் பிரதாபன் பெயர் இடம்பெறாத ஒரு துண்டறிக்கை கூட நாம் பார்க்க முடியாது. அவர் குடும்ப சூழ்நிலை, உடல் சூழ்நிலை, வேறு எப்படிப்பட்ட சூழ்நிலையாய் இருந்தாலும், உடல்நிலை சரியில்லாத போதும் கூட ஒரு ஆர்ப்பாட்டம் என்று அறிவித்து விட்டால், ஒரு இயக்கம் என்று அறிவித்து விட்டால், ஒரு கருத்தரங்கம் என்று அறிவித்து விட்டால், ஒரு தோழர்களின் திருமணமாகட்டும், ஒரு இறுதி சடங்காகட்டும், அவர் பங்கேற்காத ஒரு நிகழ்வை கூட நாம் சொல்ல முடியாது. அவரை பார்க்காத ஒரு கூட்டத்தை கூட நாம் சொல்லிவிட முடியாது. அப்படி ஒரு கொள்கை ஈடுபாடோடு இருந்த தோழர் வேறு யாரும் நாம் இது போன்ற ஒரு தோழர்களை சந்திப்பது என்பது அரிதாக இருக்கிறது. கொள்கை பாதையில் அவரவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த கொள்கையை விமர்சிக்கக்கூடிய பல தோழர்களை நாம் வழியில் பார்த்திருக்கிறோம். இந்த கொள்கையிலிருந்து விலகியதற்காக அவர்கள் சொல்லக்கூடிய பல காரியங்களை நாம் கேட்டிருக்கிறோம். அப்படி அமைப்பிலிருந்து வெளியேறிய தோழர்கள் அவர் ஒரு புரட்சிகர பாதையை தேர்ந்தெடுத்து அதில் பயணிக்கிறார்களா என்று பார்த்தால் அது மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். அவர்களுடைய சொந்த வாழ்க்கைக்குள் அவர்கள் நுழைந்து அவர்கள் சொந்த வேலைகளை செய்து கொண்டிருப்பார்களே தவிர பொது வேலைகளில் ஈடுபடுவதை தவிர்த்து அவர்கள் ஏற்கனவே பொது வேலையில் இருக்கின்ற இந்த அமைப்பை விமர்சிப்பதை ஒரு வேலையாக எடுத்துக்கொண்டு செய்வார்கள். அப்படிப்பட்ட விலகலில் இருக்கக்கூடிய தோழர்களை கூட நட்பு பாராட்டி அவர்களை மீண்டும் நல்வழிப்படுத்துவதை ஒரு வேலையாக வைத்திருக்கிறார். அவர் முகஸ்துதிக்காக எதையும் பேசியதில்லை. பல கூட்டங்களில் பேசி முடித்த பிறகு, தோழர் நீங்க நல்லா பேசுனீங்க, இந்த கருத்தை இன்னும் கூட ஸ்ட்ராங்கா நீங்க சொல்லியிருக்கலாம் தோழர், இன்னும் நீங்க அழுத்தமா பேசியிருக்கலாம் தோழர் என்று விமர்சனம் செய்யக்கூடியவர், கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளக்கூடியவர். வசூல் வேலையாக இருந்தாலும் சரி, அவரோடு பல நேரங்களில் திருப்பத்தூர் வீதிகளில், கடை வீதிகளில் வசூல் வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறோம், தெருமுனை கூட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறோம், பொதுக்கூட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்னில் தேர்தல் வேலைகளில் வண்டியில் பறையடித்துக் கொண்டு அந்த டாடா ஏசியில மேல நி-, அவ்வளவு வெயிலா இருக்கும் தோழர், நீங்க தலையில துண்டாது போட்டு உட்கார்ந்துக்காங்க தோழர், கொஞ்சம்னா கேட்க மாட்டார். அந்த வாகனங்களில் எவ்வளவு தூரம் பயணித்தாலும் அவர் வயதெல்லாம் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து எங்களோடு இளைஞர்களுக்கு சமமாக பயணிக்கக்கூடிய தோழராக இருந்திருக்கிறார். இப்படிப்பட்ட கொள்கை பிடிப்புடன் கூடிய தோழர்கள் நமக்கு ஒரு வழிகாட்டிகள். தொடர்ந்து நாம் பல தோழர்களை இழந்து கொண்டேதான் இருக்கிறோம். தமிழ்குமரன் தோழரை போன்ற, பிரதாபன் தோழரை போன்ற நமக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய தோழர்கள் நமக்கு விட்டு செல்லும் செய்தி, சமூகத்தின் வரலாற்றினுடைய கடமையை நாம் நிறைவேற்றுவதற்கு கொள்கை பிடிப்பு என்பதும் அரசியல் பிடிப்பு என்பதும் அதிலிருந்து பிறழாமல் நாம் தொடர்ந்து பயணிப்பது என்பதனுடைய அவசியத்தை தான் தோழர்கள் நமக்கு விளக்கி, விளக்கி சென்றிருக்கிறார்கள், விதைத்து சென்றிருக்கிறார்கள், விட்டு சென்றிருக்கிறார்கள். அப்பணியில் தொடர்ந்து நாம் செயலாற்ற உறுதியேற்கும் நாளாக இந்த இறுதி நாளை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று தோழர்களை வேண்டி தோழருக்கு செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன்.